ஹலோ காய்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம என்னடியோ பார்க்க போறோம்னா, நல்லா இருக்கியானா நான் நல்லா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வெங்கட் பிரபுவை பார்த்து கேட்காத வாயிலே இல்லை அப்படின்னு சொல்லலாம்.
நல்லா இருக்கிறியாண்ணா?
கிரமா.
நான் நல்லா இல்லை.
ஏன் அப்படின்னா தலைவன் பண்ண சம்பவம் அப்படி. ரைட், அதை பற்றின ஒரு முக்கியமான விஷயம் இந்த வீடியோவில் பார்ப்போம். அண்ட் அது மட்டும் இல்லாமல் A K sixty four, Thalapathy sixty nine and முக்கியமாக மார்வல் சினிமாட்டிக் யூனிவர்ஸில் தமிழ் சினிமாவை சேர்ந்த ஒருத்தர் போய் சம்பவம் பண்ண போகிற விஷயத்தையும் அண்ட் கடைசியாக lokesh kangaraj vikram டூவில் செய்ய போகிற ஒரு பயங்கரமான ட்விஸ்ட்டை பற்றியும் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சிம்பிளாக சொல்ல போனால் வீக்லி அப்டேட்ஸ், இந்த வாரத்துக்கான அப்டேட் தான் இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ரைட், ஆரம்பிக்கலாமா? இன்ட்ரோ கொஞ்சம் சிம்பிளாக இருந்தாலும் வீடியோ சிறப்பாக இருக்கும். ரைட், வாங்க.
ஆரம்பிக்கலாங்களா?
ஃபர்ஸ்ட் விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வருஷம் யார் ஃபேன்ஸ்க்கு ஹாப்பியான வருஷமோ இல்லையோ, தல ஃபேன்ஸ்க்கு பயங்கர ஹாப்பியான வருஷம். ஏன் அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி Thala Ajith படம்னாலே ஒரு பிளாக் மார்க் இருக்கு. அதாவது அவர் படத்துக்கு வந்து சரியா அப்டேட் வராது, அவர் பிளான் பண்ண மாதிரி ஷெட்யூலை கரெக்டாக முடிச்சு தர மாட்டாரு இப்படின்னு சமீபமா பயங்கரமா கிரிட்டிசிசம் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா அவரு அவர் படத்துலேயே ஒரு டைலாக் இருக்கும்ல, என் வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு நொடியும் நானா செத்துக்குனதுடா அப்படின்ற டைலாக் ஏத்த மாதிரி இப்ப டூ பாயிண்ட் ஓ அந்த மனுஷன் மாதிரி இருக்காரு. அதாவது பேக் டு பேக் அடுத்தடுத்த படங்களுக்கு அப்டேட் வரதா இருக்கட்டும், விடாமுயற்சி ஷூட்டிங் முடிஞ்சதும் ஒன் டே கூட ரெஸ்ட் எடுக்காம குட் பேட் அக்லிக்கு ஷூட்டிங்க்கு ஹைதராபாத் போறதா இருக்கட்டும் இப்படின்னு சொல்லிட்டே போலாம். அண்ட் அது எல்லாத்துக்கும் மேல முக்கியமா KGF டைரக்டரான பிரசாந்த் நீலோட இவர் ஒரு படம் பண்ண போறாரு. கிட்டத்தட்ட ரெண்டு படம்னே சொல்லலாம். ஒரு படம் வந்து ஸ்டாண்டர்டானா வரப்போகுது அண்ட் இன்னொரு படம் வந்து KGF யூனிவர்ஸ்ல ஜாயின் பண்ண போகுது. KGF த்ரீ படத்துல ரொம்பவே முக்கியமான ரோலா Thala Ajith வந்து பிளே பண்ண போறாரு அப்படின்னு சொல்றாங்க. அப்படி மட்டும் நடந்துச்சுன்னா தமிழ் சினிமாவோட ரெக்கார்ட் பிரேக்கரா Thala Ajith மாறுவாரு. இதை பத்தின அப்டேட் கிடைச்சா நம்ம சேனல் அப்டேட் பண்றேன். சோ நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் அஜித் ஃபேன்ஸ் யாராவது இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை மறக்காம ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்து என்ன பாத்தீங்கன்னா Kanguva தான். Kanguva படத்துல இருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. அதாவது Kanguva படத்தோட ட்ரெய்லர் எப்பங்க வரும் அப்படின்னு சொல்லிட்டு suriya ஃபேன்ஸ் எல்லாம் ரொம்பவே எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. இப்ப வந்து அந்த படத்துக்கான ட்ரெய்லர் டேட் வந்து கன்ஃபார்ம் ஆயிருக்கு. ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி தங்கலான் படம் ஓடிட்டு இருக்க எல்லா தேட்டர்லயுமே Kanguva ட்ரெய்லரும் ஷோ பண்ண போறதா சொல்லியிருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம Kanguva படத்தோட செகண்ட் சிங்கிள் வந்து ஆகஸ்ட் மாசமே ரிலீஸ் பண்ண போறதா சொல்றாங்க. Kanguva படத்துல வர டைட்டில் ட்ராக் தீமை தான் செகண்ட் சிங்கிளா ரிலீஸ் பண்ண போறாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, அந்த படத்துல வந்து ஆக்டர் கார்த்தி இருக்கிறதா கன்ஃபார்ம் பண்ணிருக்காங்க. ரோலெக்ஸையும் டில்லியும் ஒன்னா இறக்கி விட்டு சம்பவம் செய்யலாம் அப்படின்னு சொல்லி lokesh நினைச்சுக்கிட்டு இருந்தா அது நம்ம சீட்டா சிவா வந்து எக்ஸிக்யூட்டிவ் பண்ணிட்டாரு. ஆமா, Kanguva படத்துல வந்து கார்த்தியும் சூர்யாவும் ஃபேஸ் ஆஃப் பண்ண போறாங்க. அதாவது ஃபேஸ் டு ஃபேஸ் மீட் பண்ண போறாங்க. அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, அந்த படத்தோட ப்ரொடியூசர் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, Kanguva படத்தை பத்தி தெரியாம மத்த இண்டஸ்ட்ரியில இருக்கிற சினிமாஸ் எல்லாமே Kanguva கூட கிளாஷுக்கு வராங்க. ஆனா Kanguva படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் Kanguva டூ நாங்க ரிலீஸ் பண்ண போறப்ப எந்த படமுமே Kanguva கூட கிளாஷுக்கு வராது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தமிழ் சினிமாக்கு பெருமை சேர்த்துற விதமா அந்த படம் இருக்கும் அப்படின்னு சொல்லி கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. வேற லெவல்ல Kanguva மேல அந்த டைரக்டர் நம்பிக்கை வச்சிருக்காரு. ரைட், வெயிட் பண்ணி பார்ப்போம் ரோலெக்ஸ் அண்ட் டில்லியோட ஃபேஸ் ஆஃப். அடுத்து பாத்தீங்கன்னா தளபதி சிக்ஸ்டி நைன் அந்த படத்தை பாத்தீங்கன்னா நிறைய டவுட் வந்து ஆடியன்ஸுக்கு இருக்கு. அதாவது அந்த படத்தை வந்து டைரக்ட் பண்ண போறது எச் வினோத் தானா அப்படின்னு சொல்லி ரொம்பவே டவுட்டா இருந்தாங்க. இப்போ வந்திருக்க விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த படத்தை டைரக்ட் பண்ண போறது எச் வினோத் தான் அப்படின்னு சொல்லி கன்ஃபார்மே ஆயிருக்கு. படத்தோட மியூசிக் வந்து அனிருத் பண்றாரு. அண்ட் அது மட்டும் இல்லாம அந்த படத்துல யார் யார் நடிக்க போறாங்க அப்படின்னு சொல்லி இன்னுமே அபிஷியலா சொல்லல. ஆனா ரூமரா வந்துகிட்டு இருக்க ஒரு சில விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா அந்த படத்துல ஃபீமேல் லீடா சமந்தா பண்ண போறதா சொல்றாங்க. அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா கமலஹாசன் அந்த படத்துல ஒரு இம்பார்ட்டன்ட் ரோல் பண்றாங்க அப்படின்ற மாதிரியும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அண்ட் மலையாள இண்டஸ்ட்ரியில இருந்து மோகன்லாலும் தளபதி சிக்ஸ்டி நைன்ல ஒரு இம்பார்ட்டன்ட் ரோல் பண்ண போறதா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட ஜில்லாக்கு அப்புறம் இப்பதான் தளபதி சிக்ஸ்டி நைன்ல அவர் வந்து ஜாயின் பண்ண போறாரு அப்படின்ற மாதிரியும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நல்லா தாங்க இருக்கும். தளபதி சிக்ஸ்டி நைன் வந்து மல்டிபிள் கேஸ்ட் மூவியா இருக்கும் அப்படின்றதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். அண்ட் ஒன்ஸ் அகைன் லியோவும் விக்ரமும் தளபதி சிக்ஸ்டி நைன்ல ஆக்ட் பண்ண போறாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம தளபதி சிக்ஸ்டி நைன்ல வந்து தளபதியோட லுக் டெஸ்ட் வந்து இப்ப ரீசெண்டா பண்ணி முடிச்சிருக்காங்க. மேபி அந்த படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் கூட இப்போ ஷூட் பண்ணியிருந்திருக்கலாம். அனௌன்ஸ்மெண்ட் சம்பந்தமான ஒர்க் எல்லாமே போயிட்டு இருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம இந்த மாசம் தளபதி சிக்ஸ்டி நைனோட அபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ண போறாங்க. அண்ட் ஷூட் வந்து நெக்ஸ்ட் மந்த் பிளான் பண்ணியிருக்கதா சொல்றாங்க. அடுத்த அப்டேட் என்னன்னு பாத்தீங்கன்னா கொஞ்சம் மார்வல் சைடு போவோமா? மார்வல்ல தமிழ் சினிமாவை சேர்ந்த ஒரு ஆக்டர் வந்து ஆக்ட் பண்ண போறாரு. அது வேற யாரும் இல்ல, இந்நேரம் கெஸ் பண்ணிருப்பீங்கன்னு நினைக்கிறேன், தனுஷ் தான். தனுஷ் வந்து கிரே மேன் அப்படின்ற ஒரு ஹாலிவுட் படத்துல வந்து நடிச்சிருந்தாரு. ப்ரூஸ் பிரதர்ஸ் வந்து டைரக்ட் பண்ணியிருந்தாங்க. அண்ட் அந்த காம்போ வந்து ஒன்ஸ் அகைன் வந்து ஜாயின் பண்ண போறதா சொல்றாங்க. அதாவது இப்ப என்ன டாக் போயிட்டு இருக்குன்னா தனுஷ் அவர்கள் வந்து அவெஞ்சர்ஸ் டூம்ஸ்டேல வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் ரோல் பண்ண போறதா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம இந்த கிரே மேன்ல நடிச்ச தனுஷோட கேரக்டருக்கு ஒரு ஸ்பின் ஆஃப் பண்ண போறதாவும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்ப மார்வல் சைட்ல இருந்து தனுஷுக்குன்னே ஒரு தனிப்படம் போடு ஒக்க மக்க வேற லெவல். இது மட்டும் நடந்துச்சுன்னா தமிழ் சினிமாக்கே ஒரு பிரைடா இருக்கும். அண்ட் அது மட்டும் இல்லாம ஆர்டிஜே வந்து டாக்டர் டூமா பண்ண போறாரு. அண்ட் தமிழ் சினிமால இருந்து ஒருத்தர் போய் அவெஞ்சர்ஸ் டூம்ஸ்டேல வந்து நடிக்க போறாரு. ரைட், வெயிட் பண்ணி பார்ப்போம் இன்னும் என்னென்னலாம் அந்த மனுஷன் பண்ண போறாரு அப்படின்னு சொல்லி. எத்தனை பேர் அவெஞ்சர்ஸ் டூம்ஸ்டேல தனுஷ் அவர்களை பார்க்க வெயிட் பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. நான் மரண வெயிட் பண்றேன். அடுத்து என்ன பாத்தீங்கன்னா the greatest of all time. பேர்ல மட்டும் தான் கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைம் இருக்கே தவிர படத்துல இல்ல அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அண்ட் முக்கியமா தேர்ட் சிங்கிள் வந்து ரீசெண்டா ரிலீஸ் ஆயிருந்துச்சு. அதுல வந்து ட்ரோல் மெட்டீரியலா தளபதி அவர்களை பண்ணி வச்சிருக்காங்க. இந்த ஒரு மனுஷனுக்கு எதுக்கியா டிஏஜிங்க, அவர் நார்மலாவே எங்க தானையா இருக்காரு அப்படின்னு சொல்லி நிறைய அடிக்கல் வந்து வெங்கட் பிரபு மேல விழுந்துகிட்டு இருக்கு. அண்ட் அது மட்டும் இல்லாம அந்த லுக்கை பார்த்தாலே நிறைய பேத்துக்கு பிடிக்க மாட்டேங்குது. முக்கியமா தளபதி ஃபேன்ஸுக்கு அந்த லுக்கு பிடிக்கல. லியோ படத்துல lokesh kangaraj லியோன்ற கேரக்டரை எவ்வளவு எங்க காட்டியிருப்பாங்க, எந்த ஒரு டெக்னாலஜியும் இல்லாமயே. ஆனா இவங்க இவ்வளவு டெக்னாலஜி யூஸ் பண்ணியுமே இவ்வளவு கேவலமா காட்டுறாங்க அப்படின்னு சொல்லி ஃபேன்ஸ் எல்லாமே பயங்கர கடுப்புல இருக்காங்க.
That money go where I go, smoking on gelato.
And முக்கியமா யுவனை போட்டு பொழந்துகிட்டு இருக்காங்க. களம் எட்டுல யுவன் வந்து அடி வாங்கிட்டு இருக்காரு. ட்ரக்கு தீந்து போச்சு மாமே அப்படின்னு சொல்றதா இருக்கட்டும், நம்மள முடிச்சுட்டீங்க போங்க அப்படின்னு சொல்றதா இருக்கட்டும், என் விசுவாசம் கேக்குடா அப்படின்னு சொல்றதா இருக்கட்டும், இப்படின்னு சொல்லி நிறைய ட்ரோல் வந்து கோட் படத்து மேல போய்கிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட மூணு வருஷத்துக்கு முன்னாடி lokesh kangaraj மாஸ்டர் படத்துல கொடுத்த லுக் தான் இது. இதுல பாத்தீங்கன்னாலே தெரியும் அந்த மனுஷன் எவ்வளவு யங்கா இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. வெங்கட் பிரபு எனக்கு யங் லுக் தான் வேணும் அப்படின்னு சொல்லி அடம் பிடிச்சாருன்னா இந்த ஒரு லுக்கே டீனேஜ் வயசுக்கு போதுமான லுக்கு தான். இப்ப எடுத்த மாதிரி அவ்வளவு கேவலமா பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவசியம் இல்லை. அண்ட் அது மட்டும் இல்லாம தளபதியோட ஹேர் ஸ்டைல கூட அவங்க மெனக்கெடல அப்படின்றதான் ஒரு முக்கியமான விஷயம். அவர் போடுற கண்ணாடி கூட அவங்க சரியா சூஸ் பண்ணல அப்படின்றதுதான் ஒரு சேடான விஷயம் அப்படின்னு சொல்லலாம். யாராவது ஒருத்தர் வந்து வெங்கட் பிரபு கிட்ட பாட்டு நல்லா இல்ல அப்படின்னு சொன்னா வியூஸ பார்த்தல அப்படின்னு சொல்லி சண்டைக்கு போற டைரக்டரை நான் இப்பதான் பாக்குறேன். வியூஸ் வந்து இவர் படத்துக்காக போல, அந்த படத்துல தளபதி இருக்காரு அப்படின்றதுக்காக போகுது. அது கூட தெரிஞ்சுக்காம ஃபேன்ஸ் கூட போய் சண்டை போட்டுட்டு இருக்காரு. நான் என்னன்னா இந்த ஒரு யங் கேரக்டர் வந்து க்ளோன், கோட் படம் வந்து ஒரு ரிவெஞ்ச் ஸ்டோரி அப்படின்னு எல்லாமே டிகோடிங் பண்ணி வச்சிருக்கேன். ஆனா இவங்க பண்றதெல்லாம் பார்த்தா அந்த படம் என்ன ஒரு ஜேனரா வரப்போகுது அப்படின்னு சொல்லி கணிக்க முடியல. தளபதியோட மீசியும் தாடியும் ட்ரிம் பண்ணி கிளீன் ஷேவ் பண்ணாங்கன்னா இந்த ஒரு லுக் கிடைக்கும். இதுவே போதும்னு நினைக்கிறேன் எங்க காட்ட. மேபி இந்த ஒரு டிஏச்சிங் மிஸ்டேக்கை படத்தை கிளியர் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி நம்பலாம். ரைட், இனி அப்டேட்டுக்கு வரலாம். கோட் படத்துக்கு வந்து ஆடியோ லான்ச் இல்ல அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏன் அப்படின்னா அந்த படம் ரிலீஸ் ஆகவே இனி முப்பது நாள் தான் இருக்கு. முப்பது நாள்ல வந்து போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க் எல்லாமே விறுவிறுப்பா பண்ணிக்கிட்டு இருக்காங்களாம். ஸோ அதனால ஆடியோ லான்ச் நடத்த முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேபி லியோ படத்துக்கு மாதிரி சக்சஸ் மீட் வைக்க வாய்ப்பு இருக்கு. அண்ட் அது மட்டும் இல்லாம அந்த படத்தோட ஃபைனல் அவுட்புட்டை பார்த்துட்டு தளபதி அவர்கள் வெங்கட் பிரபு கிட்ட வேற லெவல்ல பண்ணிருக்கீங்க அப்படின்னு சொல்லியிருக்காராம். தளபதி அவர்களுக்கு வந்து படம் ரொம்பவே பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்றாரு. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம்.
உனக்கு என்ன பிடிக்குங்கிறது கூட எனக்கு தெரியாதுடா. ஆனா உனக்கு என்ன பிடிக்காதுன்னு ரொம்ப ஸ்ட்ராங்கா எனக்கு தெரியும்.
என்னதுடா?
என்ன பிடிக்காதுல்ல உனக்கு?
அடுத்து L C U, Lokesh cinematic universe. L C யூனிவர்ஸ்ல அடுத்து வரப்போற படம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா Kaithi two, Vikram two, Benz, Rolex spin off and முக்கியமா அண்ட் ஒரு ஹீரோன்னு சொல்லலாம் இல்லைன்னா வில்லன்னு சொல்லலாம், அவருக்கான ஒரு ஸ்டாண்டர்லோன் மூவி. யாருப்பா அவரு அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா chiyaan vikram. என்னடா சொல்ற அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா ஆமா, அதாவது lokesh கனகராஜுக்கு vikram வச்சு ஒரு படம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஆரம்பத்துல இருந்தே ஆசை இருந்திருக்கான். அதுக்காக தான் ரோலெக்ஸ் அப்படின்ற ஒரு சின்ன கேரக்டருக்காக அப்ரோச் பண்ணாங்க. ஆனா vikram அவர்கள் ஸ்கிரீன் பேஸ் ரொம்பவே கம்மியா இருக்கு, நான் பண்ணல அப்படின்னு சொல்லி ஒதுக்கி விட்டுட்டாரு. கரெக்டா? ஆனா ரோலெக்ஸோட வரவேற்பை பார்த்துக்கிட்டு vikram அவர்கள் கேரக்டர் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்கும் போது lokesh kangaraj படமே இருக்கு சார் அப்படின்னு சொல்லியிருக்காரு. vikram சாரோட கேரக்டரை வந்து vikram டூ படத்துல இன்ட்ரடியூஸ் பண்ண போறதா சொல்றாங்க. அதுக்கப்புறம் அந்த ஒரு கேரக்டருக்கு ஸ்பின் ஆஃப் பண்ண போறதாவும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதாவது தனி படம். லியோ கேரக்டருக்கு எப்படி தனி படம் பண்ணாரோ அந்த மாதிரி vikram சாருக்கும் ஒரு தனிப்படம். மேபி lokesh kangaraj இதை டைரக்ட் பண்ணலைனாலும் அவரோட அசிஸ்டன்ட்ஸ் கிட்ட கொடுத்து டைரக்ட் பண்ண வைக்கலாம். அண்ட் அது மட்டும் இல்லாம இந்த ஒரு கேரக்டர் வந்து எல்சியோட ஒரு மெயின் டாட்டா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ரோலெக்ஸ் எந்த அளவுக்கு மாசா இருந்தாரோ அதுக்கு ஈக்குவலான ஒரு கேரக்டரா சியான் விக்ரமையும் களத்துல இறக்கி விட போறாரு லோகே. சோ வெயிட் பண்ணி பார்ப்போம். அண்ட் கூலி படமும் ஸ்டாண்ட் அலோன் அப்படின்னு சொல்லியிருக்காரு லோகி. ஆனா போற போக்க பார்த்தா அந்த படமும் எல்சியூக்குள்ள வர வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். ஜஸ்ட் என்னோட ஒப்பீனியன் தான். கூலி படத்தை பத்தின அப்டேட்ஸ் வர வர நம்ம கன்ஃபார்ம் பண்ணிடலாம். சோ வெயிட் பண்ணி பார்ப்போம். சோ அவ்வளவுதான் இந்த வீடியோ. நீங்க சொல்லுங்க vikram கேரக்டர் வந்து எல்சியூக்குள்ள வந்துச்சுன்னா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி. அண்ட் அது மட்டும் இல்லாம கோட் படத்துல தளபதியோட லுக்கை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை தட்டி விட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோஸ் உங்களுக்காக வந்துட்டு இருக்கும். ஸோ டைம் பார்த்தீங்கன்னா எட்டு ஐம்பத்தி ரெண்டு ஆச்சு. ஸோ சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. எல்லாம் மறுபடியும் சப்ஸ்கிரைபருக்காக தான். Thank you.